Hi hello friends, இன்றைக்கி நாம் சூப்பராக மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் பக்கோடா செய்ய போகிறோம். இதுக்கு நான் காலிஃப்ளவர் நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் மாவு போட்டு நம்ம இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கடலை மாவு எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு நல்லா கட்டியாக எடுத்துக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் காலிஃப்ளவர் பக்கோடா. பசங்களுக்கும் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக போட்டுங்க, அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பெருசு பெருசாக போட்டால் மொறு மொறுப்புன்னு வராது. இப்போ இது நல்லா வேகட்டும். அந்த நுரெல்லாம் அடங்குற வரைக்கும் நம்ம வேக விடலாம். இப்போ நல்லா வெந்துச்சு ஓரளவுக்கு. இப்போ இதை நல்லா திருப்பி விட்டுடலாம். இப்போ நல்லா வெந்துச்சு. இப்போ நான் இதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்கிற மாவையும் நம்ம போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம், இல்லைன்னா நல்லா மொறு மொறுன்னு வராது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஓரளவுக்கு வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.